KOTRAKUDAI நேயர்களுக்கு ஆ சுப்பிரமணியனின் அன்பு வணக்கம். இன்றைக்கு எம்ஜிஆரை தேர்தல் பிரச்சாரத்திற்கு அழைப்பதற்காக கலைஞர் தேனிக்கே வந்தார் என்ற ஒரு செய்தியைத்தான் இங்கே பார்க்க போகிறோம். தேனி தொகுதியிலே எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் அன்றைக்கு திமுகவின் வேட்பாளராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டிலே போட்டியிடுகிறார். ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழிலே அதே தொகுதியிலே போட்டியிட்டு அவரால் இங்கே வெற்றி பெற முடியவில்லை. இங்கே ஐம்பத்தி ஏழிலே கலைஞர் அவர்கள் குளித்தலை தொகுதியிலே போட்டியிட்டு வெற்றி பெற்றார். அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அவர் தொகுதி மாறி தஞ்சாவூர் தொகுதியிலே போட்டியிடுகிறார். இப்போது எம்ஜிஆர் அங்கே ஒரு நாள் வருவதாக அறிவித்திருக்கிறார். ஆனால் அந்த குறிப்பிட்ட நாளுக்குள்ளே அவர் அங்கே போகவில்லை என்பதால் எம்ஜிஆர் எங்கே இருக்கிறார் என்று தெரிந்து தேனியிலே இருக்கிறார் என்று சொல்லி கேள்விப்பட்டு உடனடியாக தேனிக்கு கலைஞர் அங்கிருந்து புறப்பட்டு தஞ்சாவூரிலிருந்து புறப்பட்டு தேனிக்கே வந்து விடுகிறார். இங்கே வந்து எம்ஜிஆரை நீங்கள் பிரச்சாரத்துக்கு வாருங்கள் என்று சொன்ன பொழுது அங்கே இல்லை, தம்பி ராஜேந்திரன் இங்கே கடுமையான ஒரு போட்டியை சந்தித்து கொண்டிருக்கிறார். இரண்டு நாள் சுட்டிவிட்டேன், இன்னும் ஒரு இரண்டு நாள் இங்கே சுட்டினால் அவருக்கு தொகுதி சாதகமாக மாறும் என்று நினைக்கிறேன். ஆகவே ஒரு நாளாவது நான் இங்கே சுட்டிவிட்டு வருகிறேன் என்று சொல்லுகிறார். அப்போதுதான் கலைஞர் சொல்லுகிறார், இல்லை, நான் இங்கே தஞ்சை தொகுதியிலே போட்டியிடுகின்ற பொழுது நீங்கள் இந்த நாளைக்கு நீங்கள் வருவதாக மக்கள் மத்தியிலே ஒரு பெரிய பிரச்சாரத்தையே நாங்கள் சொல்லிவிட்டோம், உருவாக்கிவிட்டோம். ஆக மக்களெல்லாம் உங்களை ரோட் சாலையிலே எதிர்பார்த்து கொண்டு நின்றிருப்பார்கள். இந்த நேரத்திலே நீங்கள் அங்கே வராமல் இருந்தால் மக்கள் ஏமாந்து விடுவார்கள், அது வேறு மாதிரியாக போய்விடும். அதோடு நான் எதிர்த்து போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் பரிசுத்த நாடார், உண்மையிலேயே பெயருக்கேற்றது போன்ற ஒரு பரிசுத்தமானவர். ஆக அவரை எதிர்த்து நான் அங்கே தேர்தல் பிரச்சாரம் செய்ய முடியாது, மக்கள் நம்ப மாட்டார்கள். ஆனால் காங்கிரஸ் கட்சியினுடைய சில கொள்கைகளை எல்லாம் அவர்கள் நடவடிக்கைகள் எல்லாம் எதிர்த்து தான் நான் இங்கே பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறேன். ஆக அப்படிப்பட்ட அந்த தொகுதிக்கு நீங்கள் கண்டிப்பாக நாளை வந்தே தீர வேண்டும், உடனே புறப்படுங்கள் என்று சொல்லுகிறார். எஸ்எஸ்ஆர் எம்ஜிஆர் கொஞ்சம் தயங்கி, இல்லை இன்னொரு நாள் இங்கே இருந்துவிட்டு வருகிறேன் எஸ்எஸ்ஆர் சொல்லுகிறார். அண்ணே, நீங்கள் போ கலைஞரோட போங்க, நான் இந்த தொகுதியை சமாளிச்சுக்கிறேன், நீங்கள் ரெண்டு நாள் சுற்றி இருக்கீங்க போதும், நீங்கள் இன்னும் நான் இந்த நிச்சயமாக இந்த தொகுதியில் வெற்றி பெற்று விடுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஆகவே நீங்கள் கலைஞரோடு நீங்கள் போங்கள், மக்கள் இங்கே எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள் என்று சொல்லி கலைஞரோடு எம்ஜிஆரை அனுப்பி வைத்ததாக, தேர்தல் பிரச்சாரத்துக்கு அனுப்பி வைத்ததாக எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள் தன்னுடைய நூலை, வாழ்க்கை வரலாற்று நூலிலே எழுதியிருக்கிறார் என்பதை சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.